பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இனிய இயேசுபாலனே, உம்மை நேசித்து ஆராதித்து உம்முடனே எனது துயரங்களை பகிர்ந்து கொள்ள தாழ்ச்சியுடன் வருகிறேன். எனக்கு தேவையான உதவியை அன்புடன் தருவீர் என்னும் நம்பிக்கையுடன் வருகிறேன். வல்லமைமிக்க உமது உதவியை தாழ்ந்த உள்ளத்தோடு இறைஞ்சி கேட்கிறோம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள், கவலைகள், நோய்கள் என்னை சூழ்ந்துள்ளன. சில நேரங்களில் என் பலம் இழந்து வழியறியாமல் நிற்கிறேன். ஆனால் உம்மால் எல்லாமே முடியும் என்று நான் நம்புகிறேன். என் உடல் நோயையும் மனவேதனையையும் குணமாக்கும். என் குடும்பத்தில் நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் தாரும். நான் சோர்ந்து போகும்போது உமது வலிமை என்னை தாங்கட்டும். இயேசுவே, என் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை நான் விரும்புகிறேன். கடந்த கால தோல்விகளும் ஏமாற்றங்களும் என்னை பின்னால் இழுக்காமல் இருக்க உதவும். இனிவரும் நாட்களில் நான் நல்ல வழியில் நடக்க வேண்டும். உமது திருவுளம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். என் கனவுகள், என் உழைப்பு, என் உறவுகள் எல்லாவற்றிலும் உமது ஆசீர்வாதம் இருக்கட்டும். எனக்கு ஒரு புதிய வாய்ப்பையும் புதிய நம்பிக்கையையும் தந்தருளும். ஆண்டவரே, எனக்கு தெரியாத நாளைய நாளுக்கு நீர் என் வழிகாட்டியாக இரும். எந்த முடிவை எடுக்க வேண்டும், எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று எனக்கு தெளிவாக காட்டும். என் குழப்பங்களை நீக்கி என் பாதையை வெளிச்சமாக்கும். என் கையை பிடித்து என்னை நடத்திச் செல்லும். நான் உம்மை மட்டுமே நம்பி வாழ்கிறேன். என் தாயாகிய மரியாயின் பரிந்துரையாலும் எல்லா புனிதர்களின் பிரார்த்தனையாலும் என் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளும். குழந்தை இயேசுவே, உமது ஒப்பற்ற வல்லமையை வியத்தகு முறையில் வெளிப்படுத்தி உமது அற்புத திருக்கரத்தின் ஆசீரால் எங்களை எல்லா நன்மைகளாலும் நிரப்புகின்றீர். நம்பிக்கையோடு உம்மை கூவி அழைக்கும் எங்களின் மன்றாட்டுக்களுக்கு கனிவாய் செவிசாய்த்தருளும். ஆமென். குழந்தை இயேசுவுக்கு புகழ்மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவாக கேட்டருளும். வானகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புத குழந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியத்தகு முறையில் செயல்படும் ஒப்பற்ற வல்லமையுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் எண்ணத்தையும் உள்ளத்தையும் ஆய்ந்தறியும் ஞானமுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்களுக்கு உதவிட என்றும் விரைந்து வரும் நன்மனமுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வாழ்க்கையின் முடிவுக்கும் கடைசி கதிக்கும் உமது பராமரிப்பால் எங்களை நடத்திச் செல்லும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது உண்மையின் ஒளியால் எங்கள் இதயத்தின் இருளை ஓட்டும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் வறுமையை ஒழிக்கும் கொடை வள்ளலாகிய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். துன்புறுவோரை தேற்றும் நட்புறவுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது இரக்கத்தால் எங்கள் பாவங்களை மன்னிக்கும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை திடப்படுத்தும் வல்லமையுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தீமைகளை எல்லாம் அகற்றும் ஆற்றலுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது நீதியால் பாவத்திலிருந்து எங்களை தடுத்தாட்கொள்ளும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நரகத்தை வெல்லும் திறமையுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இதயங்களை கவரும் எழில் வதனமுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம் கையில் உலகத்தை ஏந்தும் பேராற்றலுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆர்வமற்ற எங்கள் உள்ளங்களை உமது அன்பு தீயால் பற்றி எரியச் செய்யும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆசீரை அளிக்கின்ற அற்புத கரமுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பக்தர்களின் உள்ளங்களை மகிழச் செய்யும் இனிய பெயருடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகை எல்லாம் நிரப்பும் மாட்சிமையுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை பொறுத்தருளும் இயேசுவே, கருணை கூர்ந்து எங்கள் மன்றாட்டை கனிவாய் கேட்டருளும் இயேசுவே. எல்லா தீமையிலிருந்து எங்களை மீட்டு இரட்சித்தருளும் இயேசுவே. எல்லா பாவத்திலுமிருந்து அளவற்ற உம் நன்மைக்கு எதிராக எழும் எல்லா அவ நம்பிக்கையிலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. அற்புதம் புரியும் உமது ஆற்றலுக்கு எதிராக எழும் எல்லா சந்தேகத்திலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது வழிபாட்டில் ஏற்படும் எல்லா குறைபாட்டிலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. எல்லா தீமையிலும் கேட்டிலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது கன்னித்தாய் தூய மரியாள், வளர்ப்பு தந்தை தூய சூசையப்பர் இவர்களின் பரிந்துரை வழியாக எங்களை நீர் மன்னிக்க வேண்டுமென்று மன்றாடுகிறோம்.
எங்களை மீட்டருளும் இயேசுவே, உமது திருக்குழந்தை பருவத்தின் பால் எங்களுக்குள்ள அன்பையும் பக்தியையும் காத்து வளர்த்திட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். அற்புத உம் திருக்கரம் எங்களை விட்டு விலகாதிருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எண்ணற்ற உமது நன்மைகளை நாங்கள் என்றும் மறவாதிருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். உமது திரு இருதய அன்பால் எங்கள் உள்ளங்களை மேன்மேலும் பற்றி எரியச் செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். நம்பிக்கையோடு உம்மை கூவியழைப்போரின் குரலுக்கு கனிவாய்ச் செவிமடுக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் நாடு அமைதியிலே நிலைத்திருக்க அருள் தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எல்லா தீமையிலிருந்தும் எங்களை விடுவித்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். உமது பக்தியிலே நிலைத்திருக்கும் அனைவருக்கும் நித்திய வாழ்வை அளித்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். பொதுத் தீர்வை நாளிலே இரக்கத்துடன் எங்களுக்கு தீர்ப்பிட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஜெபிப்போமாக. அற்புத குழந்தை இயேசுவே, அமைதியற்ற எங்கள் உள்ளங்களின் மேல் உமது கருணை கண்களை திருப்பியருளுமாறு தாழ்ந்து பணிந்து வணங்கி மன்றாடுகிறோம். இரக்கமே உருவான உம் இனிய இதயம் எங்கள் செபத்தை கனிவோடு ஏற்று உருக்கமாக நாங்கள் மன்றாடும் இந்த வரங்களை அளித்தருளுமாறு பணிவோடு உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்களை வாட்டி வதைக்கும் துன்பத் துயரங்களையும் வேதனைச் சோதனைகளையும் நீக்கி உமது ஆறுதலையும் ஆதரவையும் பெற்று தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் நாங்கள் உம்மை வாழ்த்திப் போற்ற வரம் அருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.